இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நாம் புலம்பாதவர்களாய் மகிழ்ச்சியுடையவர்களாய் காண நம்முடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்கிற கிருபையை நமக்கு கொடுப்பாராக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாளில் என் வாழ்வை சீரமைத்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்போது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அன்பானவர்களே, ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் புலம்பும்படியாக இது எழுதப்படவில்லை. புலம்பலுக்கு பதிலாக ஆனந்தத்தை தருகிறவர் வரும்பொழுது நாம் ஆனந்தமாய் அவரோடு, மகிழ்ச்சியாய் அவரோடு, இன்பமாய் அவரோடு மேகங்களின் மேல் போகும்படியாக இது நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் எச்சரிப்படைந்து, யார் புலம்புவார்கள்? அவரோடு போக ஆயத்தம் இல்லாதவர்கள் புலம்புவார்கள். அவரன்றி சேர முடியாதவர்கள் புலம்புவார்கள். ஹல்லேலூயா. திரும்ப வரும் பொழுது அவர் குழந்தையாய் வருவதில்லை. அவர் மகிமையோடும் மாட்சிமையோடும் ராஜாவாக தூதர்களோடும் வருவார். மேகங்கள் மேல் வருவார். ஒரு கன்னியின் வயிற்றிலிருந்து வரப்போறதில்லை. ஹல்லேலூயா. ஆயத்தமாய் இருப்பவர்கள் புலம்ப மாட்டார்கள். அந்த மேகங்களோடு இணைந்து அவர்களும் அவரோட கூட ஹல்லேலூயா புலம்பும்படியாக எழுதப்பட்ட வார்த்தை இல்லை. புலம்புவார்கள் என்று எழுதியிருக்கென்று சொல்லிட்டு நாம் அப்படியே இருப்பதற்கல்ல எழுதப்பட்டிருக்கிறது. இது நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதற்காக. அவர் வரும் பொழுது நான் புலம்பாதவனாக, ஆனந்த மகிழ்ச்சியுடையவனாக, அவருடைய வருகைக்கு எதிர்பார்த்திருக்கிறவனாக, அவரோடு மேகங்களிலே செல்ல நான் ஆயத்தமுடையவனாக மாறும் பொழுது நான் புலம்புவது இல்லை, நீங்கள் புலம்புவதில்லை. அவரோடு கூட ஹல்லேலூயா இணைக்கப்பட்டவர்களால் மேகங்கள் மேல் உங்களால் போக முடியும். ஆயத்தமாவோம். வருவார் என்பது நிச்சயம். எப்ப வருவார் என்பதுதான் தெரியல. வருவார் என்பது நிச்சயம், எப்ப வருவார் என்று தெரியாது. ஆனபடினால எந்த நேரம் ஒரு ஆயத்த நிலைக்கு நாம் ஹல்லேலூயா நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கண்களை மூடி, ஆண்டவரே, நீர் வருவீர் என்பது தெரியும், எப்பொழுது வருவீர் என்பதுதான் தெரியாது. ஆனபடினால் எந்த நேரத்திலும் நான் ஆயத்தமாய் இருக்க எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.